Way to Tamilnadu, தமிழகத்தின் பரபரப்பான தகவல்கள் உங்களுக்காக. நம்ம சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். TVK ஃபேமிலியுடைய நியூ வாட்ஸ்அப் நம்பர் என்னன்னு தெரியுங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்க TVK ஃபேமிலியில வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா இனி இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்க இமீடியட்டா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். 5 to 10 மினிட்ஸ்ல வந்து நீங்க TVK உடைய மெம்பரா வந்து சேர்ந்துடலாம். ஸோ TVK உடைய நியூ வாட்ஸ்அப் நம்பர் நீங்களும் வந்து செக் பண்ணலாம். ஸோ tvk.family. So இதுதான் வந்து TVK உடைய அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டை வந்து நீங்க இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு தான் வந்து ரீடைரக்ட் ஆகும். ஸோ ஜஸ்ட் வந்து இதை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. இங்க வந்து பாருங்க, ஒரு புது நம்பர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து TVK உடைய நியூ வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரை வந்து நீங்க டைரக்டா வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்ல கூட வந்து ஸ்டோர் பண்ணிட்டு ஹாய் TVK அப்படின்னு சாட் பண்ணா போதும். மற்றதை வந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள வந்து நீங்க தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினரா சேர்ந்துடலாம். நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க, 9025537041. ஓகேங்களா? ஓல்டு நம்பர் வந்து ஒரு சில இஷ்யூஸ் இருக்கிறதுனால நியூ நம்பர் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து tvk.family official website மூலமா தான் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த அப்டேட்டை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.